மதுரை சித்திரை திருவிழா என்பது மதங்கள் கடந்து வேற்றுமையின்றி ஒற்றுமையை ஓங்கிச் செல்லும் விழா. மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு குளிர்பானங்கள் வழங்கிய இஸ்லாமியர்கள். மதுரை உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் அம்மனும் சுவாமியும் மாசி வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இந்த நிலையில் நான்காம் நாள் நிகழ்வாக சுவாமியும் அம்மனும் வில்லாபுரம் பகுதியில் உள்ள பாவக்காய் மண்டகப்படியில் இருந்து மாலை புறப்பட்டு கோவிலுக்கு வருகை தந்தனர். மதுரை தெற்கு வாசல் பகுதியில் சுவாமியும் அம்மனும் வீதி உலா சென்றபோது சாமி தரிசனம் செய்ய வருகை தரக்கூடிய பக்தர்களின் தாகத்தை போக்கும் வகையில் மத நல்லிணக்கத்தோடு மதுரை தெற்கு வாசல் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற முகையதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் சார்பில் பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் உள்ளிட்ட குளிர்பானங்களை இஸ்லாமியர்கள் வழங்கினர். பல ஆண்டுகளாக சித்திரை திருவிழா நான்காம் நாள் நிகழ்வின் போது மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் குளிர்பானங்கள் வழங்கி தாகம் தீர்த்த சம்பவமானது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் கொண்டாடப்படும் சித்திரை திருவிழா என்பது மதங்கள் கடந்த வேற்றுமையின்றி ஒற்றுமையை ஓங்கிச் செல்லும் விழாவாக கொண்டாடப்படுவதற்கு இது சாட்சியாக அமைந்துள்ளது. மேலும் இது குறித்து கூறிய பள்ளிவாசல் ஜமாத் தலைவர், ஆண்டுதோறும் இதுபோன்ற சித்திரை திருவிழாவுக்கு வரும் பக்தர்கள் நீண்ட தூரம் நடந்து வரும் போது களைப்போடு இருப்பார்கள் என்பதால் அவர்களது தாகத்தை போக்கும் வகையில் குளிர்பானங்கள் வழங்கி வருகின்றோம். வேற்றுமையின்றி ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதற்கு இதுபோன்ற பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றோம் என தெற்கு வாசல் ஜமாத் தலைவர்.
வர்ற குரூப்பை நிப்பாட்ட ஒரு குரூப்பை.
அனைத்து மக்களுக்கும் எங்களது தெற்குவாசல் பள்ளிவாசல் சார்பாக இந்த சித்திரை திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு இருக்கும் பொழுது பாவக்கா மண்டபத்துக்கு சாமி செல்வது வழமை. அந்த நாளன்று அனைவருக்கும் சிவிட்டும் ரோஸ் மில்க்கும் சிறப்பாக வணங்கி எங்கள் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்துள்ளோம். இது நமக்குள் உள்ள ஒற்றுமையை காட்டுவதற்காக இது ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. எல்லா சமுதாய மக்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு செல்லும் பொழுது மிக அலுப்பாக வருவார்கள். அவர்களுக்கு ஒரு சின்ன சிற்றுண்டு மாதிரி இந்த ஒரு ரோஸ் மில்க் நிகழ்ச்சியும் இனிப்பு வணங்குவதை நாங்கள் வழமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இது மென்மேலும் தொடர்வதற்கும் நாம் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் எல்லாம் வல்ல இறைவனை எல்லோரும் பிரார்த்திக்க வேண்டும் என்று எங்கள் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது எத்தனை வருஷமா பண்றீங்க?
இது ஒரு 2-3 வருஷமா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் நிர்வாகம்
சார், சித்திரை திருவிழாங்கிறது அந்த இந்து முஸ்லீம் இந்த வேற்றுமைகளை கடந்த அந்த ஒரு நிகழ்வு. இதில் எப்படி அந்த இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், அந்த சிறப்பை பற்றி சொல்லுங்கள்.
இது சிறப்பு என்னென்னா நம்ம எல்லோருமே ஒன்று தான். நம்மளை படைத்தவன் ஒருவனே எங்களுடைய எண்ணம். அதே மாதிரியே நம்ம எல்லாமே தொப்புள் கொடி உறவு தான், யாரும் வேற்றுமை கிடையாது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கோம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக எங்களது பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதேபோல் எங்களுக்கு பின்னாடி வரும் ஜெனரேஷனும் செய்வதற்கு நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நீங்களும் இறைவனை பிரார்த்திங்க.
உங்கள் பேரை சொல்லிடுங்க, பொறுப்பை சொல்லிடுங்க.
எம் கமர்தீன், ஜமாத் தலைவர், மேலத்தெரு.
ஓகே.